Madurai மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய முன்னாள் தலைவர், பிபிஎம் பெரிய பள்ளிவாசலுடைய பேஷிமாம் பெருந்தகை சங்கைமிகு ஆசான் மௌலானா அல் ஹாஜ் ஷாவுல் ஹமீது மன்பயீ ஹதரத் கிபுலா அவர்கள் நமக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலைஹி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருநாமத்தால் இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இரு லோகத்திற்கும் சர்தாராக வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வந்தார்களே சஹாபா பெருமக்கள் அவர்கள் அனைவர்கள் மீதும், இஸ்லாத்திற்காக வேண்டி அயராது பாடுபட்ட பெரியார்கள் நல்லவர்கள் நாதாக்கள் மீதும், குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் கிருபையும் நோயில்லாத ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கையும் குறைவில்லாத அதிகமான செல்வங்களும் பலா முசீபத்துக்கள் விபத்துக்கள் இல்லாத வாழ்க்கை அனைத்தும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய மஹல்லாவாசிகளுக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாகும். சிறப்புக்குரிய சங்கை பொருந்திய Ishq-e-madinah burtha சங்கமத்துடைய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவராக வீற்றிருக்கக்கூடிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, இதனுடைய பொறுப்பாளர்கள் உலமா பெருமக்களே, இளைஞர்களே, வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த மீலாத் விழா ஒவ்வொரு இடத்திலேயுமே ரபியுல் அவ்வல் மாதத்திலே நடத்தப்படுகின்றன. இதனுடைய நோக்கம் என்ன? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு பாசம் வைக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒன்றுக்காக வேண்டித்தான் உலகமெல்லாம் இந்த மீலாது விழா நடத்தப்படுகின்றன.
ஆனால் ஒரு சில கூட்டங்கள் என்ன மீலாது விழா என்பதாக, அவர் ஒரு மனிதர் தானே என்பதாக தன்னுடைய வாய்க்கு வந்த வாசகங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அதற்குண்டான தண்டனையை இந்த உலகத்திலேயே தருவான் என்பதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது. அல்லாஹுவே திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஒரு கட்டளை இடுகின்றான், அந்த நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கள். சலவாத்து சொல்வதின் காரணமாக எண்ணிலடங்காத சிறப்புகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். குறிப்பாக நமக்கு கவலை ஏற்படுகின்றன. யக்ஃபி ஹம்மக வ யக்ஃபிர் தன்பக என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் அவர்கள். உனக்கு கவலை ஏற்படுகிறதா? 10 தடவை சலவாத்து சொல். அதிகமான கவலை இருக்கின்றதா? 100 தடவை சலவாத்து சொல். உன்னுடைய கவலை எல்லாம் அல்லாஹ் நீக்கி வைப்பான். உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் போக்கி வைப்பான். உன்னுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னித்தருள்வான். உன்னுடைய தரஜாவை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதாக சலவாத்துடைய மகிமை எண்ணிலடங்காத மகிமைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே தான் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாசத்திலே நமக்கு அண்ணலம் பெருமானார் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்வதை நாம் ஒரு பழக்கமாக கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், உலகத்திலேயே பிறக்கப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நபிகள் பெருமானார் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதை சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் சொல்லுவார்கள். கடல் மணல்களை எண்ணி விடலாம், ஆனால் நபியுடைய புகழை எண்ணி முடியுமா? முடியாது. லா தகிஸ் ஃபின் நபியி பில் ஹல்கி குல்கா வஹுவல் பஹ்ரு வல் அனாமு ருக்காவி என்பதாக சொன்னார்கள். கடல் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள், கடல் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ். ஆனால் அந்த சிறப்பிலிருந்து, அந்த சங்கையிலிருந்து எத்தனை சங்கைவான்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் அந்த கடலிலிருந்து ஒரு வாளி தண்ணீரை தான் அள்ளியிருக்கின்றார்கள். அது அந்த சங்கையைத்தான் பெற்றிருக்கின்றார்கள். கடல் முழுக்க நபியுடைய சங்கை, நபியுடைய சிறப்பு என்பதை சதகத்துல்லா அப்பா அவர்கள் சொல்லுவார்கள். இதைத்தான் சர்புதீன் பூசரி இமாம் அவர்கள் சொல்லுவார்கள் புர்தா ஷரீஃபிலே, வகுல்லுஹும் மின் ரசூலில்லாஹி முல்தமிசுன் உர்ஃபம் மினல் பஹ்ரி அவ் ரஷ்ஃபம் மினத் தியமி என்பதாக சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ லேசாக எடை போட்டு விடாதே. உலகத்திலே அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்கள், 1,25,000 நபிமார்கள், அவர்கள் பெற்ற சிறப்பு என்ன, நபிகள் பெருமானார் பெற்ற சிறப்பு என்ன என்பதை இந்த புர்தாவுடைய பைத்தில் அவர் சொல்லி காட்டுகின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கடல் இருக்கின்றன, அந்த கடலிலிருந்து ஒரு கை உன்னுடைய 2 கை அளவுக்கு, சிறங்கை அளவுக்கு தண்ணீரை எடுக்கின்றாயே, இந்த தண்ணீர் அளவுதான் உலகத்திலே வந்த அத்தனை நபிமார்களுடைய சிறப்பு.
கடல் தண்ணீர், கடல் தண்ணீர் எவ்வளவு அதிகமானது, அந்த தண்ணீரிலே ஒரு சிரங்கை அளவு எவ்வளவு பெறும், இதைத்தான் மற்ற நபிமார்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு, அல்ல அல்ல, அடைவிடாத மழை வெள்ளம் போல் போய்கொண்டே இருக்கின்றது, அந்த மழையிலே அந்த மழைதான் நபி பெருமானார் அவருடைய சிறப்பு என்று சொன்னால், அந்த வெள்ளத்தில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் இருக்கின்றது. இந்த ஒரு சொட்டு தண்ணீரை தான் உலகத்திலே வந்த அத்தனை நபிமார்களும் பெற்றிருக்கின்றார்கள் அந்த சங்கையை என்பதாக சர்புதீன் பூசரி இமாம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அளவுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள் அதிகம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் வகுல்ல ஆயினதா ருசுலுல் கிராம் பிஹா ஃபஇன்ன மத்தஸலத் மின் நூரிஹி பிஹிம் என்பதாக சொல்லுகின்றார். உலகத்திலே எத்தனையோ நபிமார்களை நாம் பார்த்திருப்போம், அவருடைய மூஜிசாத்துக்களை பயான் மூலமாக கேட்டிருப்போம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கம்பின் மூலமாக, அந்த பிரம்பின் மூலமாக பாம்பு வந்தது, பாம்பின் மூலமாக பல மூஜிசாத்துக்களை காட்டினார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பை களிமண் போல் ஆக்கி மூஜிசாத்துக்களை காட்டினார்கள். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணை பறவை போல ஆக்கி பறக்க விட்டார்கள் என்பதாகெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அத்தனை சிறப்புகளும் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த சிறப்பு, ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த சிறப்பு, ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த சிறப்பு எதிலிருந்து வந்தது, யாரிலிருந்து வந்தது என்பதை இமாம் பூசிரி இமாம் அவர்கள் சொல்லும் போது, வகுல்ல ஆயினதா ருசுலுல் கிராம் பிஹா ஃபஇன்னம தஸலத் பின் நூரிஹி பிஹிமி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நூரிலிருந்தான் அவர்கள் அந்த மூஜிசாத்துக்களை பெற்றிருக்கின்றார்கள். நபிகள் பெருமானாருடைய நூறு அவர்களிடத்தில் இல்லை என்று சொன்னால் அந்த மூஜிசாத்துக்களை அவர்கள் பெற்றிருக்கவே முடியாது என்பதை இமாம் பூசிரி இமாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதைத்தான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆரம்பத்தில் படைக்கப்படுறாங்க. மனிதனாக முதல் முதலிலே படைக்கப்பட்டவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க சொர்க்கத்தில் உள்ள நுழையிறாங்க. சொர்க்கத்துடைய வாசலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவங்க கேட்கிறாங்க, யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரிய நாயன் நீ கரெக்ட், முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது, என்னைத்தானே முதலிலே படைத்திருக்கின்றாய், எனக்கு முன்னால் அவருடைய பெயர் இருக்கின்றது. லம்மா ஃபத ஐனைனி அலா பாபில் ஜன்னா மக்தூபன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சொர்க்கத்தில் எழுதப்பட்டதை பார்த்து கேட்கின்றார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். போது அல்லாஹ் சொல்கின்றான், யா ஆதம் ஹாதா ஆஹிர் ஜமான் உல்திக்க, உன்னுடைய குலத்தில் குழந்தையிலே கடைசியிலே பிறக்கக்கூடிய நபி இவர்தான். இவரை படைத்ததின் காரணமாகத்தான் உம்மையே படைத்திருக்கின்றேன். இவருடைய நூரை படைத்ததின் காரணமாகத்தான் உம்மையே நான் படைத்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அளவுக்கு அண்ணலும் பெருமானாருடைய சிறப்புகள் எண்ணிலடங்காது இருக்கின்றன. நாம் பயான்களிலே கேட்டிருப்போம், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பெரிய வெள்ளப்பெருக்கு வந்தது. கப்பலை தயாரித்து அவர்களும் அவர்களோடு ஈமான் கொண்ட 40 பேர்களும் ஜூதி என்ற மலையிலே ஒதுங்கி அவர்கள் தப்பித்தார்கள், பிழைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கருணை காட்டினான் என்பதாக பயானிலே நாம் கேட்டிருப்போம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்திலே தள்ளப்பட்டு அந்த நெருப்பு குண்டத்தில் அவர்களை கரிக்காமல் அந்த நெருப்பு அவர்களை சுகமாக கொண்டு வந்து சேர்த்தது. ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க அறுபடவில்லை. அந்த கத்திக்கு எவ்வளவு பெரிய சக்தி! பக்கத்தில் இருக்கிற பாறையிலே அடிக்கின்றார்கள், பாறை ரெண்டாக உடைகின்றது. ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க அந்த கத்தி மறுக்கின்றது. ஏன் கத்தி மறுக்க வேண்டும்? ஏன் நூஹ் நபி அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும்? ஏன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து ஒரு சொட்டு கூட, ஒரு இது கூட கருப்படிக்காத அளவுக்கு கூட அந்த நெருப்பிலிருந்து அவர்கள் மீள்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், வகான நூறு நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நூறு இருக்கு பார்த்தீங்களா? அந்த நூறு ஃபி சுல்ஃபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகந்தண்டில் இருந்தன. ஆகவே அவர்கள் அந்த நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். வகான நூறு நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுல்ஃபி நூஹின் ஃபி சஃபீனத்தி, கப்பலிலே இருந்து அவர்கள் மீண்டதற்கு காரணம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு அவருடைய முதுகந்தண்டிலே இருந்ததற்கு காரணம். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கப்படாததற்கு காரணம் அவர்களுடைய முதுகந்தண்டிலே ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நூறு இருந்ததின் காரணமாகத்தான் அவர்கள் அறுக்கப்படாமல் இருந்தார்கள் என்பதை நமக்கு வரலாற்றுகள் சொல்லி காட்டுகின்றன. அண்ணலம் பெருமானார் அவர்களை மனிதன் மனிதன்தான் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் மனிதர்தான், ஆனால் மனிதரினும் புனிதர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜாத்திலி தஅவதிஹில் அஸ்ஜாரு சாஜிதத்தன் தம்சி இலைஹி அலா சாகிம் பிலா கதமி அப்படின்னு இமாம் சர்புதீன் பூசரி அவங்க படிக்கிறாங்க. என்னுடைய விளக்கம் என்ன என்று சொன்னால், ஒரு காட்டரபி வருகின்றார், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நபிதானா? ஆமா. நபி என்று சொன்னால் எனக்கு ஒரு அற்புதத்தை காட்டுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்.
காட்டிலிருந்து வந்த அரபி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதிர்த்தாக்கல மரம் இருக்கு பாருங்க, அந்த மரத்துட்டு போங்க, அண்ணலம் பெருமானார் உன்னை அழைக்கின்றார்கள் என்று மரத்துட்டு சொல்லுப்பா, அந்த மரம் வரும். அவர் பார்க்கிறாரு, சரி நேரா போறாரு, மரத்துட்டு சொல்றாரு, நபி அவங்க உங்களை அழைக்கிறாங்க வாங்க அப்படின்னு. உடனே மரம் என்ன செய்தது? அங்குமிங்குமாக ஆடியது, நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி வருகின்றது. இவர் பார்க்கின்றார் காட்டரபி, மறுபடியும் என்ன செய்கின்றார்? மறுபடியும் அது எந்த இடத்தில் இருந்ததோ அங்கு போய் அது இருக்க வேண்டும் என்பதாக. உடனே நபிகள் பெருமானார் உத்தரவிடுகின்றார்கள், மரமே எந்த இடத்தில் இருந்தாயோ அங்கு போய் நீ என்ன செல், சேர்ந்து விடு என்பதாக உத்தரவு சொன்னபோது அந்த மரம் அங்கே போனது. உடனே காட்டருவி பார்க்கின்றார், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை முத்தமிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக கலிமா சொல்லி ஈமான் கொண்டார் என்பதாக நமக்கு சரித்திரங்கள் சொல்லி காட்டுகின்றன. ஆகவே எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை இருக்கின்றது, கம் அப்ரத்தி வஸம பில்லம்சி ராகத்தஹு வ அத்லகத் அரிப மிர்ஃபகத்தில் அமமி. நபியுடைய உள்ளங்கை இருக்கின்றது, உள்ளங்கையுடைய சிறப்பை சொல்லுவதென்றாலும் கூட ஒரு நாள் பூரா சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கின்றன. கத்தாதார் அலி அல்லா உஹது யுத்தத்திலே கத்தாதார் அலி அல்லாவுடைய கண்ணு கீழே விழுந்து விட்டது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே அந்த கத்தாதா என்ற சஹாபி வந்து கண் விழியை கொண்டு வந்து கொடுக்கின்றார். மண்ணாக இருந்த அந்த கண் விழியை தொடச்சு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, தன்னுடைய உமிழ் நீரை எடுத்து அந்த கண்ணீரிலே தடவி அந்த கத்தாதா என்ற சஹாபிக்கு பொருத்தினார்கள். அவருடைய கடைசி காலம் வரை அந்த கண் நல்லாக இருந்தன. ஆனால் இந்த கண்ணு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சில் படாத அந்த கண்ணு கூட மங்கி விட்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சில் பட்ட அந்த கண் இருக்கின்றது பளிச்சென்று தெரிந்தது என்பதை நமக்கு வரலாற்றிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இதுபோல எத்தனையோ வரலாறுகளை நாம் என்ன செய்யலாம்? அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் செய்தது, மற்றவர்களுக்கு செய்தது, அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களுமே அற்புதங்கள் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்து இந்த உம்மத்தை எந்த அளவுக்கு சிறப்பாக ஆக்கியிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒவ்வொரு தடவையும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக ஸலவாத்துக்கள் சொல்லி அவர்களை புகழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை சீராக சிறப்பாக கண்ணியமாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த இஷ்கே மதீனா என்ற அந்த சபைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யா ரசூலல்லாஹ், அல்ஹம்து யா ரசூலல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நமது தலைவர் அவர்கள் சிறந்த ஒரு இஷ்கினுடைய உரையை நமக்கு தந்திருக்கிறார்கள்.